சற்குருவே சரணம். நான் வந்து ஒரு முருக பக்தன். வார வாரம் செவ்வாய்க்கிழமை கண்டா எங்கே நான் என்னுடைய ஊர் வந்து ராசிபுரம், ராசிபுரம் பக்கத்தில் குருசாமிபாளையம். வார வாரம் செவ்வாய்க்கிழமை எல்லாம் இழந்து தான் வந்தேன். வர்ற வழியில் நான் எனக்கு வந்து எங்கள் ஊரில் ஒரு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. நான் தான் அதுக்கு தலைமை. ஒரு சிவன் ஆலயமும் ஒரு பாண்டுரங்கனையும் கும்பாபிஷேகம் நடத்தினோம். அப்போ வந்து இந்த வழியாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த வழியாக வந்துக்கிட்டு இருக்கக்குள்ள அந்த மெயின் ரோட்டில், ஒட்டன்சத்திரம் ரோட்டில் இவருடைய ஒரு தாஜ்மஹால் மாதிரி ஒரு கட்டடம் இருக்குது. அப்போ சொல்கிறேன், அந்த கட்டடத்தை பார்த்து சொல்கிறேன், இந்த மாதிரி எத்தனையோ ஆலயங்களுக்கு நான் போயிருக்கிறேன், இந்த கோயிலுக்கு என்னால் இன்னும் எனக்கு உத்தரவு தரல அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். சொல்லிவிட்டு நேராக பொள்ளாச்சி மாசாணியம்மன் போயிட்டு பழனி வரேன். பழனி வந்துட்டு மலை ஏறி சாமி கும்பிட்டு கௌரி கிருஷ்ணா ஹோட்டலில் உக்காந்துருக்கேன் சாப்பிட்டுக்கிட்டு. அப்போ இங்கே கணக்கம்பட்டிக்காரர் எல்லாருமே பூசை பண்ணுறீங்க அத்தனை பேருமே அங்கே உக்காந்துருந்து அந்த மேனேஜர் வந்து இந்த மாதிரி வார வாரம் செவ்வாய்க்கிழமை அவர் வருவாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க, சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க எல்லா பூசாரிகள் எல்லாருமே வந்து என்னை வந்து இந்த மாதிரி நீங்கள் எங்கள் கணக்கம்பட்டிக்கு வாங்கன்னு சொல்கிறாரு. உடனே நாங்கள் அன்றைக்கி நைட்டே புறப்பட்டு வந்துட்டோம். இது கொரோனா காலத்தில் நடந்தது. அதுக்கும் பிற்பாடு நான் வந்து வார வாரம் வரேன். இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான என்ன செய்தின்னா, எத்தனையோ பேர் வந்து எல்லாமே இது பண்ணுறேங்கிறாங்க, எனக்கு இன்னும் ஒரு புடி கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஐயா அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ வந்து சொல்லிவிட்டு நேராக சாப்பிட போகிறேன். நான் எப்போவுமே வந்தேன்னா எதுவுமே இல்லை, எனக்கு எங்கள் ஐயாவுக்கு ஏதோ ஒன்று செய்யணும் பிடிக்கணும் எல்லாருமே பழக்கம். இப்போ வந்து என் கூட வந்து இன்றைக்கி எங்கள் பொண்ணுக்கிட்ட எங்கள் பேத்திக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி என் கூட இன்றைக்கி வந்து ஐயா சாப்பிட்டாரு கண்ணே இப்போது அப்படின்னு. என்ன எப்படி அப்படின்னா நான் அவங்களுக்கு தெரியாது. அவர் வந்து நான் உட்காந்துருக்கிறேன், ஒரு குழவி வந்து என் கூட உட்காந்து அந்த சாப்பாட்டில் உட்காந்து சாப்பிடுதுங்க. நான் அப்படியே ஒரு 5 நிமிஷம் எழுந்து அப்படியே அதை எதுவுமே பண்ணலை, ரசம் கூட வாங்கிக்கல. ரசம் வாங்கினா அது அப்படியே இதாயிரும்னு சரின்னு நல்ல முறையாக எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இன்றைக்கி சாப்பிட்டு அப்படியே வந்தேன். அப்படியே இவரை பார்த்தேன், இந்த டிவிக்காரரை பார்த்தோன்னா அவர் நவராத்திரியினுடைய கொலுவை பற்றி கேட்டாருங்க. நவராத்திரி கொலுங்கிறது அமாவாசைக்கு மறுநாள் இருந்து 9 பேர் 9 நாள் இந்த கொலு, 9 10 அம்பு சேர்வை. அதாவது காளி அம்மன் கோயிலெல்லாம் ராவணனை வந்து வதம் பண்ணுறது. இந்த இது ராவணனை வதம் பண்ணுறதுன்னா ராவணன் இன்றைக்கி நேரடியாக உருவமெல்லாம் 10 கை வச்செல்லாம் செய்ய முடியாதுங்க. அதனால் வாழை மரத்தை நெட்டு வச்சு ராமர் கோயிலாக இருந்தால் ராமர் கோயிலில் வந்து அவங்க வில்லம்பு செய்வாங்க. அப்போ வந்து அதுக்கு 10 தலை, அந்த 10 வாது இருக்குதுல்ல, வாழை மரத்துக்கு 10 தார் விடாத மரமாக இருக்கணும். அது அதாவது அது வந்து தார் விடாத ஒரு மரமாக இருக்கணும். தார் விடாத மரமாக இருக்கக்குள்ள அதை நெட்டு வச்சு நல்லா வழிபட்டு அன்றைக்கி நைட்டு வந்து அம்பு சேர்வு நடத்துவாங்க. இந்த நவராத்திரி கொலுங்கிறது நவராத்திரியில் வந்து 9-10 நாளைக்கு நாம் வந்து ஒரு ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு தெய்வ பக்தி வச்சுருக்கிறவங்க கூட 9 நாளும் உடல்நிலை வந்து கெட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து இப்போ எனக்கே வந்து வருஷம் வருஷம் அப்படி தான் இந்த மாதிரி ஆகுது. இந்த வருஷம்தான் நான் வந்து இங்கே என்ன பண்ணிங்கன்னா 9 நாளைக்கு இனிமேட்டு வந்து இங்கேயே இருந்துக்கலாம், எல்லா நிகழ்ச்சியிலையும் கலந்து நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அத்தனையும் செஞ்சு கொடுக்கலாங்கிற எண்ணத்தில் வந்தோம். நவராத்திரிங்கிறது அந்த ஒரு இந்த கொலுங்கிறது இதுதான். இது பெரிய ஒரு எல்லா இன்றைக்கி திருச்செந்தூர் பக்கத்தில் எடுத்துக்கிட்டால் நம்ம முத்தாலம்மன் கோயிலில் பயங்கரமான ஒரு விசேஷம். அது அது அந்த சூரசம்ஹாரம் தாங்க அது. அங்கே வந்து இப்போ இங்கே இப்போ பழனியில் இன்றைக்கி 2 மணி வரை நடையடைப்பு. 2 மணிக்கு மேலே கோதமங்கலத்தில் முருகருடைய வேல் வாங்கிட்டு போய் சூரசம்ஹாரம் நடக்குது. அதே மாதிரி வாழை மரம் வச்சு தான் நடக்குது. இந்த மாதிரி இதுதான் வந்து நவராத்திரியுடைய இது. சூரசம்ஹாரம் பண்ணின உடனே இப்போ ராமர் வந்து ராமேஸ்வரம் போவார். ஏன்னு கேட்டால் ராவணனை கொன்னுட்டார். அப்போ அதனுடைய பாவத்தை தீர்க்கிறதுக்கோசரம் ராமேஸ்வரம் போய் அங்கே வந்து குளிச்சுட்டு இது பண்ணி அவர் ராமநாதரை கும்பிடக்குள்ள அவருடைய பாவம் தீருது. அப்போ தெய்வங்களாகிய அவரே வந்து ராமேஸ்வரம் போகிறாருன்னா அதனால தான் எந்த சோசியக்காரர் பார்த்தாலும் உங்களுக்கு இந்த பாசம் இந்த தோசை இருக்குது அந்த தோசை இருக்குது, நீங்கள் ராமேஸ்வரம் போங்கன்னு சொல்கிறதுக்கு உண்டான ஒரு கருத்தும் கூட அது. அதனால் இப்போ ஐயா கோயிலில் வந்து என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். நமக்கு ஏதாச்சும் நோய் நொடியாக இருக்கிறாங்கன்னா அவர் பாட்டிலில் தண்ணி வாங்கிட்டு வந்து அவருடைய விபூதி போட்டு, இன்றைக்கி கரூர் உடைய சேர்மேன் கூட புதுசாக வந்திருந்தாங்க அன்றைக்கி. அவங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பு நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சொல்லி இங்கே வந்து சந்தனம் விபூதி, அதாவது ஐயாவுடைய சமாதியில் இருக்கக்கூடிய இது இருக்குது. முதலையெல்லாம் அது கிடைக்காது. இப்போ மோகனை வந்து போய் அங்கே அவருடைய ரூமுக்கிட்ட போய் அமைதியாக உட்காந்துருந்தாவே ஆளுக்கு ஒன்று எடுத்து கொடுத்துட்றாங்க. ஏன்னு கேட்டால் அது வந்து ரெண்டு ஒருத்தர் வேறு முறையில் அது செயல்பாட்டில் பண்ணினதுனால அண்ணனுக்கு அது அந்த உடைய இது போய் இப்போ அண்ணனே வந்து போனால் கொடுத்துட்றாரு. யாருக்கு வேணும்னாலும் விபூதியும் இதுவும் சந்தனமும், அதாவது சமாதியில் வச்சுருக்கக்கூடிய விபூதி சந்தனம், இது ரெண்டையும் அண்ணனுடைய ஆஃபீஸ் ரூமுக்கு போனோம்னா அமைதியாக உட்கார வைக்கிறாங்க. அது எல்லாமே கொடுத்துட்றாங்க. அதனால் யாரும் காசு கீசுலாம் கொடுத்து வாங்க வேண்டிய தேவையே இல்லை. ஐயா வந்து நம்ம உள்ளத்தில் அடி வயிற்றுலேருந்து அவரை நினைக்கணும். அவர் ஐயாவை வந்து நினைக்கக்குள்ள இன்றைக்கி வந்து எத்தனையோ பேர் வராங்க, வந்து ஐயா கோயிலுக்கு போகிறாங்க. ரெண்டு ஒருத்தர் போய் அவங்க சொல்கிறாங்க, அந்த தாத்தா கோயிலுக்கு என்னை கூட்டிகிட்டு போவேன், நான் வாரம் வாரம் வர்றதுனால எல்லாத்தையும் ரெண்டு ஒருத்தரை கூட்டிகிட்டு வருவேன். இப்போ அவங்க வந்து நினச்ச உடனே எது வேணாலும் நடக்குது. இப்போது போன ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஒரு நிலம் ஒன்று இருக்குது கரூரில் காந்தி நகரில். அவங்க வந்து இங்கே நம்ம பக்கத்தில் ஒரு முசிறிக்கு பக்கத்தில் அவங்க ஊர். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த நிலம் வந்து வெகு நாளாக கிடக்குது, என்ன ஆச்சு ஏதுன்னு தெரியல, எனக்கு அதை விற்று கொடுன்னு கேட்குறாங்க. விற்று கொடுன்னு கேட்கக்குள்ள நான் சொல்கிறேன் அவங்கக்கிட்ட, விற்று கொடுக்குறேன், ஐயாவுக்கு ஒரு பேட்ரி கார் வாங்கி தரீங்களா? இந்த மாதிரி ஊனமுற்றோர்லாம் அங்கேருந்து நடந்து வராங்க, கர்ப்பிணி பெண்கள் வராங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு அங்கேருந்து வரவங்களுக்கு ஒரு பேட்ரி கார் நீங்கள் உங்கள் பேர் போட்டுக்குங்க, அது எத்தனை லட்சம் ஆனாலும் நீங்கள் எனக்கு கமிஷன்லாம் எதுவும் வேணாம், உங்களுக்கு உண்டான ஒரு இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய முதல் உங்களுக்கு போயிடும், ஐயாவுக்கு உண்டான ஒரு பேட்ரி கார் இது என்னுடைய மனசில் ஒரு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. நான் ஒரு சேர் ரெடியாக இருக்கிறேன். ஒரு 10 பேர் சேர்ந்தால் கிட்டத்தட்ட ஒரு கார் வாங்கி விடலாம். ஒரு 2-3 பேர் தான் சேர்ந்தாங்க. ஆனால் இந்த ஒரு நிலம் வந்துச்சு. நிலத்தை விற்றா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் எத்தனை லட்சத்துக்கு விற்றாலும் உங்களுக்கு ஐயாவுக்கு வாங்கிட்டு மிச்சம் ஒரு ரூபாய் வாங்கிக்கிறோம்ட்டாங்க. அப்புறம் இங்கே ஐயாட்ட கொண்டாந்து பத்திரமெல்லாம் வச்சு அதை கேட்டோம். கேட்டோன்னா அந்த அவங்களுக்கு அந்த வார பத்திரத்தை வாங்க போகக்குள்ளேயே கல்யாணம் ஆகாத இருந்த ஒரு பையனுக்கு உடனே பொண்ணு செட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கணக்கம்பட்டி பேரை சொன்னோன்னா அவங்களுக்கு செட் ஆனோன்னா அவங்களுக்கு ஒரு மன திருப்தி. அதனால் நிலத்தை விற்றா நான் பேட்ரி கார் வாங்கி தரேன்னாரு. போன வாரம் வந்திருந்தேன். இப்போ பூசேரியார் கூட எங்கே இன்னும் பேட்ரி கார் வரலையான்னு கேட்டார். எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, தெரியாத சொல்லிவிட்டோமே என்ன நிலமாச்சே அப்படின்னு. ஆனால் இங்கே இருக்கிற தரப்பில் இருக்கக்கூடிய ஆள்கிட்டயே ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி நிலம் இருக்குதுன்னா நாம் வாங்கிக்கலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி, உங்களுக்கு கமிஷனு நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐயாவுக்கு வந்து ஒரு பேட்ரி கார் அந்த மூலையிலேருந்து நேராக நடந்து வராங்க, ஊனமுற்றோர் நடந்து வராங்க, கர்ப்பிணி பெண்கள் நடந்து வராங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு அங்கேருந்து வர்றதுக்கு உண்டான இலவச பேட்ரி கார் ஒன்று வாங்கி கொடுத்தா பரவாயில்லன்னு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். அது ஐயா மனசு வச்சா கண்டிஷனாக நினைக்கும், நடக்க முடியாதெல்லாம் இல்லை. இது நிறைய பேர்த்துக்கு இன்னும் இடம் தெரியாத இருக்கிறாங்க, ஐயாவுடைய இடம் தெரியாத இருக்காங்க. அதே மாதிரி என்னுடைய ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் தெரியும். ஐயாவுடைய இடத்துக்கு கணக்கம்பட்டிக்கு வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரும்னு நான் அன்றைக்கே சொன்னேன், ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால். அதுக்கு உண்டான வரத்துக்கு உண்டான ஏற்பாடு நடக்குது. அதே மாதிரியே மருத்துவமனையும் ரெடி ஆகிடுச்சு. ஐயாவுடைய பேரில், சற்குரு பேரில் ஒரு மெடிக்கல் காலேஜே ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து நேராக மெயின் ரோட்டுக்கே கிடைக்கும், இந்த இடமெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அது இல்லாத அவர் பூசை பண்ணுறவர் வேறு என்னை கேட்பாரே காருக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு பூஜை நடந்துச்சுங்க. இன்றைக்கி ஐயா கோயிலில் ஒரு அற்புதமான பூஜை. அந்த பூஜை பண்ணவரெல்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதனாலே இன்றைக்கி வந்து ஐயா என் கூட உட்காந்து சாப்பிட்டார். இதை வந்து ரொம்ப எனக்கு சொல்கிறதுக்கு நான் யாரையோ கூட்டிகிட்டு வரேன் பிடிக்கிறேன். எல்லோரும் பரவாயில்லைங்கிறாங்க. பெங்களூர்லேருந்து வராங்க, எத்தனையோ இடத்துலேருந்து வந்து கடலூரில் இன்றைக்கி ஒரு பேர்பாஸ் கடை வச்சுருந்தது, அவரை கூட்டிகிட்டு வந்து இங்கே பண்ணேன். இப்போ என்னை விட்டுட்டு அவர் வந்துக்கிட்டு இருக்கிறாருங்க.
அவருடைய மகிமை இல்லைன்னா இது இன்றைக்கி வந்து அவர் கேள்வியே ரெண்டு, நான் ஒரு கேள்வி வச்சு 4-5 வருஷம் ஆகுதுங்க, ஏன் எனக்கு மட்டும் செய்யலைன்னாரு. இப்போ ஒருத்தர் வந்தார், பச்சை சட்டைக்காரர், எங்கள் பொண்ணு கல்யாணம் ஆகும்னு சொன்னார். அதே மாதிரியே கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. அவர் இருந்த என்னுடைய கடமையை நான் உங்களுக்கு நிறைவேற்றிட்டேன், நீ ஏன் வரமாட்டேங்கிறீன்னு அவர் கேட்டார். இன்றைக்கும் நான் ஐயாக்கிட்ட தான் வரும் 2 கேள்வி வச்சேன். ஏன் எனக்கு மட்டும் செய்ய மாட்டேங்கிற, செஞ்சுட்டா நான் வரமாட்டோம்னு நினைக்கிறியா? அப்படியெல்லாம் இல்லை, வாரம் வாரம் வந்து வாரம் தவறாத நான் வந்து செவ்வாய்க்கிழமை பழனிக்கு போயிட்டு புதன்கிழமை காலையில் இங்கே வந்து ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு தான் போவேன். எந்த நேரம் வேணாலும் எனக்கு வந்து கிட்ட என்னை வந்து எத்தனை மணிக்கு வந்தாலும் ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. நாங்கள் அந்த மாதிரி ஒரு டோனர் மாதிரியே இருக்கிறோம். நிறையா செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஐயாவை வந்து நினச்சோம்னா நினச்சது கண்டிஷனாக நடக்குது. இது வந்து பொய்யெல்லாம் இது அவங்க எங்கே நீங்கள் வந்து தான் பாருங்களேன், கேட்டு தான் பாருங்களேன், கொடுக்கலைன்னா என்னை வந்து கேளுங்க. அதுதான் என்னுடைய வாசகம். நன்றி, வணக்கம்.